பூமி எங்கும் இயேசு ராஜா ஆட்சி செய்ய போகிற காலம் ஒன்று வரதான் போகிறது. ஆமென். அதனால பாடணும், என் இயேசு வரப்போறார், மேகங்கள் நடுவே வரப்போறாரு. எல்லா ராஜ்யமும் தகர்க்கப்பட போகிறது. எல்லா ராஜ்யமும் கவிழ்க்கப்பட்டு இயேசுடைய ராஜ்யம் ஒன்று தான் நிலைநிற்க போகிறது. ஹல்லேலூயா. ஆமென். சீக்கிரம் வந்தால் நல்லா இருக்கும், அப்படிதானே? ஏன்னா அவர் வந்தார்னா கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, துக்கம் இல்லை. ஆனால் அவர் வர வரைக்கும் உபத்திரம் உண்டு. இந்த உலகத்தில் உங்களுக்கு உண்டு. நீங்கள் கொஞ்ச நாள் துக்கப்படுவீர்கள், உபத்திரப்படுவீர்கள் அப்படின்னு சொல்றார். அப்போ ஒரு பர்வதம் நமக்கு இருக்கிறது. நம்முடைய பாரங்களை அவர் சமூகத்தில் இறக்கி வைத்து விடுங்கள் வேதம் சொல்லுது, அப்படிதானே? அப்படின்னா ஒன்றை உள்ள வரியை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்காம இருப்பாரா? உங்கள் துக்கம் என்னவாய் மாறும் சொல்லியிருக்கிறாரு? சந்தோஷமா மாறும். ஆமென். இப்படியே போராட்டத்தில் இருக்க மாட்டோம், இப்படியே அழுதுட்டே இருக்க போறதில்ல. ராஜா சீக்கிரமாக அற்புதங்கள் செய்வார். ஆமென். ராஜாவுடைய ராஜ்யம் வரப்போகுது. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும்.